கோவையில் நடைபெற்ற மீலாடி நபி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு காங்கிரஸ் மனித உரிமை பிரிவினர் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இறை தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை மீலாடி நபி திருநாளாக இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளன்று மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேரணிகள் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் கோவை கோட்டைமேடு பகுதியில் நடைபெற்ற மீலாடி நபி ஊர்வலத்தில் சமூக ஒற்றுமையை காப்போம், சகோதரத்துவத்தை போற்றுவோம் என்ற பதாகைகளை ஏந்திய சிறுவர் சிறுமிகள் ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலமாக வந்த குழந்தைகளுக்கு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை பிரிவினர் பிஸ்கட்கள், குளிர்பானங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினர். மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக மற்ற மதங்களைச் சேர்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து சமூகங்களுக்கிடையே நல்லுறவை வளர்க்கும் நோக்கத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்று மீலாடி நபி ஊர்வலத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதாக காங்கிரஸ் மனித உரிமைத்துறையினர் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மனித உரிமைத்துறை மாநில மாவட்ட நிர்வாகிகள் இமயம் ரஹமத்துல்லா, முகமது ஷெரீப், குறிச்சி கனி, இஸ்மாயில், ரின்லே சிக்கந்தர், அப்துல் ரஹ்மான், காஜா ஹுசேன், ஹனீஃபா, ஹக்கீம், உசேன் பாஷா, ஹைதர் அலி, மொய்தீன், நாச்சிமுத்து, கிருஷ்ணமூர்த்தி, பர்கத் பானு, ஷபானா, கவிதா, கலாவதி, ஷேக் மைதீன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கண்டிப்பா எங்க கொடுக்குறீங்களா? எடுங்க அக்கா, நில்லுங்க, காமிங்க. ஆ.